இது உறுதி.
2026 உறுதியாக வரார் அவர். இந்த 2024 தேர்தலுங்கிறது ஒரு வெள்ளோட்டம். ஆனால் நான் விசாரித்த வரைக்கும் அவருக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கலாங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. காங்கிரஸ் வேட்பாளர்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கே ஒரு சுற்றுப்பயணம் போகிற மாதிரிலாம் ஒரு பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் அன்றைக்கி சொன்னேன். ஆனால் இன்னைக்கு வந்து அப்படி சூழ்நிலை இருக்கான்னா இல்லை. ஏன்னா டீம்லாம் வச்சிருக்கிறார். வெறும் புஸ்ஸி ஆனந்தை மட்டும் நம்பி அரசியலுக்கு வரல. இதுக்கு பின்னால் வந்து ஒரு பெரிய டீம் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு.
தளபதி 69 அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் பேசியிருந்தீங்க, அப்படியே சோஷியல் மீடியாவில் பற்றி எரியுது இருக்கா?
இல்லை, இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பல தயாரிப்பாளர்கள் வந்து விஜயை மோதிட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்போ கார்த்திக் சுப்புராஜ் அப்படிங்கிற ஒரு பேர் அடிபடும் பொழுது அப்படியே சைடில் அட்லி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் சார்.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா அட்லி சன் பிக்சர்ஸ் காம்பினேஷன் ஒன்று இருக்குது. ஏற்கனவே அது அக்ரிமெண்ட் சைன் ஆகிருக்கு. அதில் தான் விஜய் அவங்க கூப்பிட்டு விஜய் வந்து இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லி அது ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. கலாநிதி மாறன் வந்து ஏன் அந்த மேடையில் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னு சொன்னாருன்னா இதுதான் காரணம். நம்ம கூப்பிட்டு விஜய் வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் தான் ஒரு அழுத்தம் திருத்தமாக அங்கே பேசினது. இப்போ அட்லி அக்ரிமெண்ட்டு அங்கே இருக்குது. விஜய் நினைச்சா வந்துடலாம். ஆனால் விஜய் இப்போதைக்கு வரமாட்டார். காரணம் வந்து அரசியல் காரணம்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valai pechu anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
விஜய் அவர்களுடைய அந்த மக்கள் இயக்கம் வந்து அரசியல் கட்சியாக மாறப்போகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கும். பட் இன்றைக்கு நடந்த அந்த ஒரு கூட்டத்தில் வந்து விஜய் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் கார்டு மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. உண்மையாக ஃபேக்கான்னு தெரில. ஆனால் கூட்டம் நடந்தது. அரசியல் கட்சியாக மாறுவதற்கும் அரசியல் கட்சியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லான ஒரு பேச்சுவார்த்தையும் நடந்ததாக சொல்லப்படுது. முதல்ல அந்த கூட்டத்தில் என்ன நடந்தது சார்?
இல்லை, அந்த கூட்டம் வந்து ஏதோ இப்போ இன்னைக்கு தான் நடந்திருக்குங்கிற மாதிரி நம்மளாம் பேசிகிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு வாரமும் இது போன்ற கூட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க அவங்க அரசியல் தொடர்பான கூட்டங்களை அவங்க நடத்திக்கிட்டே இருக்காங்க. அப்பப்போ மாவட்ட நிர்வாகிகளை வர வச்சு பேசிகிட்டே இருக்காங்க. அப்படி நடந்த ஒரு கூட்டம் தான் அது. அதுக்கு இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் எப்படின்னு தெரியல. ஒருவேளை இப்போ இன்றைக்கி வந்து தேர்தல் கமிஷன் அறிவிச்சிருக்கிறாங்க, ஏப்ரல் 14th 16th தேர்தலுங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கான்ஃபிடெண்ட்டாக சொல்லாமல் ஒரு டேட் அந்த தேதியில் வரலாங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ நெருங்கிருச்சு, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிருச்சு. நீங்கள் ஒரு முடிவை எடுத்தாகணும். நீங்கள் எப்படியும் வந்து ஏதாவது ஒரு கட்சிக்கு விஜய் மக்கள் இயக்கம் ஆதரவு தெரிவிக்கணும். தெரிவிக்கலைன்னா இந்த அரசியல் கட்சிகள் விஜயை தேடி போகும். ஒரு பக்கம் காங்கிரஸ் தலைமை போகும், இன்னொரு பக்கம் பிஜேபி தலைமை போகும். உங்கள் தொண்டர்கள் உங்களுடைய ரசிகர்களை எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க சொல்லுங்கன்னு ஒரு கோரிக்கையை முன் வைப்பாங்க. ஸோ அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் இப்போலேருந்து யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் அல்லது யாருக்குமே சப்போர்ட் பண்ணாமல் இருக்கோமா, இதெல்லாம் விவாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் விஜய் இருக்கார். ஸோ அது தொடர்பான மீட்டிங் தான் நடந்திருக்கு. அதில் ரொம்ப முழுமையாக என்ன பேசப்பட்டதுங்கிற தகவல் நமக்கு இன்னும் வரல. ஒரு ரெண்டு ஒரு நாளில் நம்ம சொல்லலாம்.
இருப்பினும் இந்த குறுகிய காலத்துக்குள்ள ஒரு அரசியல் கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணி தேர்தலை களம் காணுவார்களா அல்லது ஆதரவு தெரிவிப்பார்களா அல்லது வேணாம் ஒரு அப்படி அமைதியாக இருந்துட்டு பிறகு 2026 பார்த்துக்கலாம் அப்படின்னு சைலண்ட் ஆயிடுவாரா விஜய்? இது உங்க உறுதி.
2026 உறுதியாக வரார் அவர். இந்த 2024 தேர்தலுங்கிறது ஒரு வெள்ளோட்டம். நாம் வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி கூடியிருக்கா, இப்போ நம்ம ரசிகர்களால் அவங்களுக்கு ஏதாவது பயனடைஞ்சிருக்கா அப்படின்னு பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து ஆபத்தான ஒரு விஷயம். அதை வந்து விஜய் செய்ய மாட்டார்.
ஆனால் நான் விசாரித்த வரைக்கும் அவருக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கலாங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதாவது திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருந்தால் கூட, நான் சொல்கிறது இப்போ இல்லை, ஒரு பல மாதங்களுக்கு முன்பு இருந்த நிலைமையை நான் சொல்கிறேன்.
ஆமாம், நீங்கள் அப்போது கூட சொல்லியிருந்தீங்க சார் நம்மள்ட்ட.
ஆமாம், அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. காங்கிரஸ் வேட்பாளர்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கே ஒரு சுற்றுப்பயணம் போகிற மாதிரிலாம் ஒரு பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் அன்றைக்கி சொன்னேன். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி சூழ்நிலை இருக்கான்னா இல்லை. ஏன்னா இந்தியா கூட்டணியே உடஞ்சி போச்சு. மேற்கு வங்கத்தில் வந்து அவங்க தனியாக நிற்கிறாங்க, பஞ்சாபில் ஆம் ஆத்மி தனியாக நிற்கிது.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்தியா கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரிஞ்சால் தான் இவர் சப்போர்ட் பண்ண முடியும். இப்போ அந்த கூட்டணியே விளவெளத்து இருக்கும்போது இவர் எப்படி சப்போர்ட் பண்ணி நாளைக்கு இவருக்கே அது பேக் ஃபயராக முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாளைக்கு வந்து மோடி பிரதமர் ஆகிட்டாருன்னா ஈடி இங்கே வரும்ல விஜய் நோக்கி. ஸோ அந்த பிரச்சனையை இவர் சந்திக்க தயாராக இருக்க மாட்டார். ஸோ அதனால் வந்து அமிக்கபிளாக யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு இருக்கிறதுக்காக நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
விஜயின் எதிர்கால சினிமாவும் அரசியலும் பாதிக்காதவாறு ஒரு தலைமைக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், இல்லையா சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது சேஃப் அப்படிங்கிற ஒரு இப்போ இந்த ஒரு அரசியல் நகர்வே விஜய் அரசியலுக்கு வருவதற்கான ஒரு எல்லாத்தையும் தெரிந்துக்கிட்டாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
அப்படி தான் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அவரும் நிறைய டீமெல்லாம் வச்சுருக்கிறார். வெறும் புஸ்ஸி ஆனந்தை மட்டும் நம்பி அரசியலுக்கு வரல. இதுக்கு பின்னால் வந்து ஒரு பெரிய டீம் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் அவருக்கு தெரியும் அதெல்லாம்.
ஓகே சார். அப்படியே தளபதி அவருடைய படம் சார், goat படம், அதில் வந்து இந்த பிரசாந்த் வந்து சம்திங் ஒரு ப்ரெஸ் மீட்டில் லைட்டாக சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை அப்படியே பூதாகரமாக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்தீங்களா சார்?
பிரசாந்த் வந்து நீங்கள் விஜயோடு இணைந்து நடிக்கிறீர்களான்னு ஏதோ ஒரு கேள்விக்கு அவர் அப்படி இல்லைங்கிற மாதிரி வேற ஒன்று ஏதோ ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. அதை ரொம்ப பூதாகரமாக கொண்டு வராங்க. இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஒரு கேள்வி கேட்கும்பொழுது அதில் வந்து நீங்கள் 1000 உட்கருத்து வச்சுட்டுலாம் பதில் சொல்ல மாட்டாங்க. அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அது வார்த்தை கோர்வை தவறாக கூட இருக்கலாம். அதை வந்து இவ்வளோ பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பிரசாந்துக்கு இந்த படத்தில் என்ன நமக்கு ரோல் இருக்கும், எவ்வளோ கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாமலும் அது உள்ளே வந்திருப்பார். ஸோ அதனால் அதில் பிரச்சனை இருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அவர் சொன்ன பதில் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார், அது சரியான பதில் தான்.
அதுதான்.
பட் இங்கே போர்ட்ரேட் பண்ணும்பொழுது பிரசாந்த் வந்து வேறொரு காலத்தில் விஜய் வந்து விஜயை விட நான் டாப் ஸ்டாரில் இருந்தேன் அப்படிங்கிற எண்ணத்துலலாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதனால கேட்டேன் சார்.
ஆமாம், அதெல்லாம் அப்படியெல்லாம் இருந்தால் மனசில் இருந்தால் கூட வெளியில் பேச மாட்டாங்க.
இருப்பினும் பிரசாந்துக்கான ஒரு அங்கீகாரம் இந்த படத்தில் இருக்கும்னு நீங்கள் பர்சனலாக நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க இந்த படத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 1000 கேள்விகளை கேட்டு அதற்கு முறையான பதில் வந்த பிறகு தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதனால் அதுக்கு நிறைய அவர் கட் பண்ணலாம் மாட்டாங்க. அவர் போர்ஷன்
இந்த goat படம் கொடுத்த அடுத்த அப்டேட் எப்போ வருங்கும்போது இந்த மியூசிக் சாங் சம்மந்தமாக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அது இப்போதைக்கு வரலங்கிறது வாய்ப்பு இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு சார்.
வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம்,
இருந்தாலும் தளபதி 69 அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் பேசியிருந்தீங்க, அப்படியே சோஷியல் மீடியாவில் பற்றி எரியுது. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் கதை சொன்னது ஓகே, ஆனால் தளபதி 69 தற்பொழுது ஐ மீன் இப்போ நடக்குமா? அந்த படம் முடிஞ்சா நடக்குமா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பல தயாரிப்பாளர்கள் வந்து விஜயை மோதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐசரி கணேஷ் வந்து அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து ட்ரிபிள் ஆர் படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் அவர் எப்போ டேட்டு கொடுப்பாருன்னு தெரியாது. ஆனால் விஜய் 69 நாங்கள் பண்ண ரெடியாக இருக்கோங்கிற மாதிரி அவங்க போயிருக்காங்க. விஜய் தான் யார் டைரக்டருங்கிறத சொல்லணும். இப்போ பெரும்பாலும் வந்து தெலுங்குலேருந்து வர்ற ஒரு தயாரிப்பாளர் அவரே டைரக்டரை கூப்பிட்டு வருவார். அதனால் வந்து ட்ரிபிள் ஆர் பிரச்சனை என்னன்னு தெரில, இந்த தயாரிப்பாளர் பிரச்சனை. பட் ஐசரி கணேஷ் கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஓரளவுக்கு இணைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் அது உறுதியாக இருக்கான்னா நமக்கு தெரியல. அது அது வந்து எதுவுமே அடிப்படையற்ற தகவல்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. நம்ம விஜய் வட்டாரத்தில் விசாரிக்கும் பொழுது கூட கார்த்திக் சுப்புராஜ் படம், சன் பிக்சர்ஸு இதெல்லாம் கிடையாது சார்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப இப்போதைக்கு எதுவும் கிடையாது சார், எந்த ஐடியாவுமே இல்லை. ஆனால் இந்த அரசியல் விஷயத்தில் விஜய் இருக்கிறாரு, அவர் எப்போ முடிச்சுட்டு வராரோ அப்போ தான் இதை பற்றி முடிவெடுக்க முடியுங்கிறத சொல்கிறாங்க. அதனால் இது இப்போ திடீர்னு கிளம்பி திடீர்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற நியூஸாக இருக்குது.
ஏன்னா இப்போ கார்த்திக் சுப்புராஜ் அப்படிங்கிற ஒரு பேர் அடிபடும் பொழுது அப்படியே சைடில் அட்லி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் சார். எங்கள் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன்னு சிறப்பாக கதையை ரெடி பண்ணி கண்டிப்பாக விஜய் அவர்களை சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்னு பேர் வாங்கினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒருவேளை தளபதி 69 எலெக்ஷன் ஐ மீன் இப்போ 2026க்கு முன்பு பண்ணார்னா, அந்த பிரேக் எடுக்காம பண்ணார்னா அவருக்கான வாய்ப்பு தானே சார் அதிகமாக எடுக்கணும்.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா அட்லி சன் பிக்சர்ஸ் காம்பினேஷன் ஒன்று இருக்குது. ஏற்கனவே அது அக்ரிமெண்ட் சைன் ஆகிருக்கு. அந்த படம் வந்து அநேகமாக அல்லு அர்ஜுனோட சேர்ந்து ஒரு அட்லி பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் தான் விஜய் அவங்க கூப்பிட்டு விஜய் வந்து இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லி அது ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. கலாநிதி மாறன் வந்து ஏன் அந்த மேடையில் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னு சொன்னாருன்னா இதுதான் காரணம். நம்ம கூப்பிட்டு விஜய் வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் தான் அவர் அழுத்தம் திருத்தமாக அங்கே பேசினது. அது அது எதுக்கு, எந்த படத்துக்குன்னா அந்த அட்லி படத்துக்கு தான். இப்போ அட்லி அக்ரிமெண்ட்டு அங்கே இருக்குது. விஜய் நினச்சா வந்துடலாம், ஆனால் விஜய் இப்போதைக்கு வரமாட்டார். அது காரணம் வந்து அரசியல் காரணம் இருக்குது. ஏன்னா ரஜினி கட்சி ஆரம்பிக்க போகிறான்னு அறிவித்து எல்லாம் பண்ணி சன் பிக்சர்ஸில் கமிட் ஆன பிறகு தான் எனக்கு வேணான்ட்டு வெளில வந்தார். அப்போ அங்கே ஏதோ ஒன்று நடக்குது. அவங்க பிரெயின் வாஷ் பண்ணுறாங்களா அல்லது உங்களுக்கு எதுக்கு சார் தேவையில்லாத வேலைன்னு சொல்கிறாங்களா அதெல்லாம் தெரியாது. பட் அப்படி ஒரு நெருக்கடிக்கு நம்ம ஆளாக வேணான்னு விஜய் நினைக்கிறார். ஸோ அதனால தான் இந்த தேர்தல் வரைக்கும் அவர் இந்த பக்கம் போக மாட்டேங்கிறார். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் வந்து தயாரிப்பாளர் மாறலாம், அட்லி இப்போதைக்கு கிடையாது. ஆமாம்
ஏன்னா இடையில சங்கர், வெற்றிமாறன் அவர்களிடம் கதை கேட்டதாக, வெற்றிமாறன் கூட கதை கேட்டதாக சொல்லியிருந்தீங்க சார். இப்படி இருக்கும்போது கார்த்திக் சுப்புராஜ் அப்படிங்கும்போது ஒரு சர்ப்ரைஸ் ஃபேக்டராக இருந்தது.
ஆமாம். இல்லை இல்லை, அது கூட உறுதி கிடையாது. கார்த்தி சுப்புராஜ் கதை சொல்லியிருக்காரு விஜய்க்கு, அவரு கேட்டிருக்காரு, அவ்வளோதான்.
புரியுது.
அதை வந்து நம்ம பண்ணுறோன்னு அவர் எந்த அஷூரன்ஸும் கொடுக்கல.
ஆமாம்,
ஸோ அதுதான் இப்போதைக்கு இருக்குது.
அதனால் அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.